வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான்.
ம்
பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மீன் ஒன்று வச்சுக்கிறோம் என்ன, அதல் மீன்.
அதான் இதான் அதல் மீன். இது ரெண்டு கலர், இங்கால வெள்ளையாகவும் இங்கால கருப்பாகவும் இருக்கு.
ம்
என்ன இது
அதோட இதுன்ற மீனை பாருங்க, அப்படி கண்ணெல்லாம் இங்கே இதில் இதுலேயும் இதுலேயும் இருக்கும் என்ன.
அதான் அதான் ஒருக்கா ரெண்டு நேரம் சமைச்சிருக்கிறோம் நாங்களும்.
ம்
ஆனால் அதை வெட்டி தானே வாங்கிட்டு நாங்கள், இப்படி பெரிய மீனாக வாங்கல.
ஓ
இன்றைக்கு தான் இந்த பெரிய மீனாக வாங்கியிருக்கிறோம். இதுவும் கிட்டத்தட்ட நாகர்கோயிலேருந்து இந்த மீன் வந்திருக்குது நாங்களுக்கு.
ஓ விடியவனுக்கு அங்கே இருந்த ஒரு அண்ணன் வரைக்குள்ளே வந்து கொண்டு வந்து வந்தவர்.
ம்
இன்றைக்கு தான் கொஞ்சம் மலிவாக வேண்டி இருக்கிறோம்னு சொல்லணும். ஒரு ரெண்டு கிலோ மீன் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வேண்டிக்கிறோம்.
கடற்கரையிலேயே வாங்கினபடியாக அந்த விலையாக இருக்குது.
ம்
இது வந்து நாங்கள் இன்றைக்கு குழம்பு வைக்கல, இன்றைக்கு வந்து தீயெல்லாம் செய்ய போகிறோம் நாங்கள். நல்ல ஒரு வித்தியாசமான முறையில் தான் இந்த அதல் மீன் தீயல் செய்ய போகிறோம். கொஞ்சத்தை குழம்பு வைப்போம், கொஞ்சத்தை நாங்கள் வந்து தீயல் செய்து கொள்வோம்.
ஓ
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த தசைப்பிடிப்பு கூடின மீன். அதை விட முள் வந்து அந்த சைட் முள், நடுமுள் நடுமுள் வந்து இந்த அந்த திருக்க மீன் இந்த முள்ளுன்ற ஷேப் தானே இருக்கும்.
ம்
இதுக்கு வந்து என்னென்னா இந்த சரியான கூர்மை இல்லை, நல்ல சொப்டான முள்ளாக இருக்கும்.
சொப்டாக இருக்கும்.
இதை வந்து நாங்கள் ஒரு நல்ல தீயல் செய்வோம் என்ன.
ஓ
ம் மீனை நாங்கள் முதல் வெட்டி எடுப்போம். என்ன பிரச்சனைன்னா இது வந்து நாங்கள் தனியாக வெட்டி கொள்ள மாட்டோம்.
ம் ரெண்டு மூணு பேரை உதவி உதவி வேணும் தானே.
இதுக்கு குறைஞ்சது ரெண்டு மூணு பேர் வேணும், உதவி வேணும். இதுக்கு மேலால் அந்த தோல் வந்து கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை. இந்த செதிலெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அது அப்படி இருக்காது.
ம் இது பாருங்க, இது மீன் பின்பக்கம்.
ம் இதுதான் முன்பக்கம். இப்போ நீந்த எப்படி இது நீந்தமுன்னு தெரியல.
அதுதான் எனக்கும் தெரியல. இங்கே பாருங்க.
என்ன இப்படி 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 போகுமா இல்லை இப்படி இப்படி போகுமான்னு தெரியல இது.
ம் இங்கே பாருங்க, கண்ணே பாருங்க இங்கே இருக்குண்டு.
ம்
இதுலேயும் உண்டு, இங்கே உண்டு.
ஆனால் அந்த தசம் வந்து நல்ல ஒரு சதையாக இருக்கும். இதுன்ட்டு வெட்டுவோம் என்ன.
ஓ
முதல் வந்து இந்த சைட் முள் எல்லாத்தையும் அப்படி கத்தரிக்கோளால் வெட்டி விடுவோம். இது வந்து சரியான சொப்டாக தான் இருக்கும் இந்த முள். இது முள்ளண்டு இல்லை, பார்க்க முள் மாதிரி இருக்கு, ஆனால் இந்த சரியான சொப்டாக இருக்கும் அது.
ம் இன்றைக்கு இந்த மீனை வெட்டி எடுக்கிறதுலாம் இருக்கு விஷயமா.
ம் கூடுதலாக வெட்டி வாங்கிட்டு வரதா. ஆனால் இன்றைக்கு வந்து அது கடற்கரையிலேருந்து கொண்டு வந்தபடியாக வெட்ட இல்லை.
இன்றைக்கு அங்கேருந்து வந்தபடியால் இந்த பக்கம் பார்க்க வெள்ளை மீன் மாதிரி கிடக்குன்னு.
ம்
வெட்டி தலையை எடுக்கணுமா?
சரி, ஃபுல்லாக வெட்டி தலையை எடுக்கிறையில ஒரு கோடு மட்டும்தாங்கிறது. இப்போ இங்காலையும் வெட்டணும்.
தோலை பிடிச்சி உரிக்கிறது.
ஒரு ஆக்கள் இப்படி வெட்டுனேன்னு சொல்லி தங்கச்சி சொல்லியிருக்கிறா.
அப்படிதான் வெட்டணும்.
அதே மாதிரி இப்போ மிதட்டாக வெட்டி பார்ப்போம்.
இப்படியா? முதல்ல ஒரு பக்கம் உரிச்சு போட்டு மற்ற பக்கம் சொல்லிட்டு கையில மண்ணை தொட்டுட்டு வழுக்கும் அல்ல அது.
ஆ சரி சரி அம்மா.
சரியா? ஒரு மூலையில சடைய தோலை பிடிக்கணும்.
இன்றைக்கு நினைக்கிற மாதிரி இல்லை, மூன்று பேர் சேர்ந்து இந்த மீன் பட்டினம் பாருங்க. கத்தி கத்தரிக்கோலெல்லாம் நாலஞ்சு இருக்குதா.
மீன் வந்து கொஞ்சம் செதில் கூட தானே, அதனால் வந்து தோலை உரிச்சு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான்.
அதால் தோலை உரிக்கிறது.
அப்படி உரிச்சு விட்டால் சரி. பார்த்தீங்களா, தசை ஒன்றும் பெறாமலுக்கு தான் வந்திருக்குது.
ம் பார்த்தீங்க.
இங்கே இந்த தசைகள் வந்து வேற இல்லை, இதில் தான் ஒரு சாது வர கொஞ்சம் தசை வந்திருக்குது. இஞ்சாலையும் அப்படியே உரிச்சு எடுப்போமே என்ன.
ம்
ம்
என்ன சமைக்கிறத விட மீன் உரிக்கிறதுக்கு தான் நேரம் செல்லும் போலடாக்கா.
ஓ, ஆனால் இது உரிச்சிட்டா இப்போ நாங்கள் செதில் அடிக்கிற நேரத்திலும் பார்க்க இப்படி உரிச்சு எடுத்துட்டா எங்களுக்கு சுகம்.
ம் மற்ற இந்த செதில் வந்து செட்டியான சின்னன் மணல் மாதிரி இருக்குது.
சின்ன நிறைய நிறைய இருக்குது பாருங்க, அப்படியே மணல் மாதிரி தான் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இப்படி உரிச்சிட்டா வந்து பயம் இல்லை, செதில் வந்து இருக்காது.
ம் கறிக்கு வந்து தேங்காய் உரிப்போம். ஒன்று வேணுமா ரெண்டு வேணுமா? அப்படி கிளுங்குது. ரைட்.
ஒருபடியாக மீனெல்லாம் வெட்டி கழுவி எடுத்துட்டோமே என்ன.
ம்
கொஞ்சம் அந்த தோலெல்லாம் உரிக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து தான் இது வந்து வெட்டி எடுத்துனாங்க. பாருங்க, அதை விட இந்த தசை துண்டுகள் எல்லாம் இப்படி இருக்குதுண்டு. மீனை வெட்டினோன்னா இறைச்சி ஆயிடுது, இறைச்சி துண்டுகளாக தான் இருக்குது.
ம்
நல்ல ஒரு தீயெல்லாம் நாங்கள் செய்ய போகிறோம். முதல் இப்போ மீன் இருக்கட்டுக்கும் இந்த தீயல் செய்கிறதுக்கு முதல்ல என்ன செய்ய போகிறோம், தீயலுக்கு தேவையான அந்த செத்தல் மிளகாயும் உப்பையும் நாங்கள் நல்லா அவிச்செடுக்க போகிறோம். காம்பை நாங்கள் நுள்ளி எடுத்து போட்டு செத்தல் மிளகாயை போடுவோம். இதில் செத்தல் மிளகாயை கழுவி எடுப்போம். இந்த சட்டிக்கெல்லாம் நான் அவிய விட போகிறோம். செத்தல் மிளகாயோட கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கொள்வோம். ஆனால் நாங்கள் மீனுக்கும் உப்பு போடுறபடியே அளவாகவே போட்டுக்கொள்வோம். கொஞ்சமாக தண்ணி விடுவோம். கிணக்க தண்ணி விடுனா காணும் இவ்வளோ தண்ணி. அடுப்பு மூடி அவிய விடுவோமே. அடுப்பெரிய தொடங்கிட்டுது. நாங்கள் செத்தல் மிளகாயை அவிய விடுவோம். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். செத்தல் மிளகாய் சும்மா நாங்கள் மசிக்கிற பருவத்துக்கு அவிஞ்சாலே காணும், அவிஞ்சிட்டு ஏன்னா இப்போ நாங்கள் இறக்குவோம் இதை.
ம்
இப்போ நாங்கள் தீயல் செய்ய தொடங்க போகிறோம். இப்போ இந்த சட்டிக்கு மண் சட்டிக்கெல்லாம் தீயல் செய்ய அப்புறம் மீன் துண்டுகளை அதுக்குள்ளே வைப்போம்.
தேவையான அளவு உப்பு சேர்ப்பேன். அதோட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள். அதோட பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாயம் வெட்டி வச்சிருக்கிறோம். அதே சமயம் உள்ளி வெங்காயமும் பச்சை மிளகாயம் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கொள்ள வேணும். இந்த தீயல் வந்து எப்படி இருக்குமெண்டா நல்லா அந்த ஒரு உப்பு புளி உரைப்பு எல்லாமே நல்லா கொஞ்சம் சுண்டத்தக்கன இருக்க வேணும்.
ம்
அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ ஒரு காய்ச்சல் தடிமன்காரருக்கெல்லாம் இந்த தீயலை நீங்கள் வச்சு கொடுத்து பாருங்கள், நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இதோட என்ன செய்ய அப்புறமெண்டா பல புளி கரைச்சி வச்சிருக்கிறோம், அதையும் சேர்ப்பேன். இந்த புளியில தான் இது அவிய போகுது. இந்த மீன் எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா அவிஞ்சு வரணும் புளியில்.
ம்
இப்படியே அடுப்பில் வைப்பேன். இப்படியே மூடி விடுவேன். மீன் நல்ல வடிவாக அவியட்டுக்கும் எங்களுக்கு. மீன் பார்த்திங்கன்னா இங்கே அவிஞ்சு ஒன்று இருக்குது. நான் வந்து அவிஞ்ச செத்தல் மிளகாயை பாதியாக்கி போட்டு இதை வந்து அகப்பையாலேயே நல்ல வடிவாக கடைஞ்செடுக்க போகிறேன். இது உங்களோட உரைப்பு எந்த அளத்துக்கு தேவையோ அந்த அளத்துக்கு செத்தல் மிளகாயை நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா இப்போ பச்சை மிளகாயும் போட்டுக்கிறபடியாக நீங்கள் தேவையை பொறுத்த மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. என்ன இப்போ சில பேருக்கு வந்து அந்த தீயலுக்கு வந்து உரைப்பு கொஞ்சம் குறைவாக தேவைப்படும். அப்படியானாக்கள் குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க.
ம்
இப்படியே நாங்கள் இப்படியே மசிச்சு எடுப்போம். இது வந்து நல்லா கரைஞ்சி மசியாது, நார்மலாக எங்களுக்கு மசிச்சாலே காணும்.
சின்ன சின்ன துண்டுகளாக இருக்குமா?
துண்டுகளாக இருக்குமோ அப்படியே அந்த சுள்ளுட்டு இருக்கும் அந்த உரைப்பு வந்து அந்த தீயல் ஒவ்வொரு துண்டு மீன்லேயும் அப்படி அந்த உரைப்பு உப்பு புளி எல்லாமே சேர்ந்துருக்கு.
ம்
இப்போ நாங்கள் ஒரு கத்திர வந்து பார்ப்போம். இப்படி அந்த புளியில் அவிஞ்சு அப்படி வத்தி கொண்டே வந்துட்டு தானே. அதோட இஞ்சால நாங்கள் வந்து மசிச்சும் வச்சுட்டோம்.
ம்
பாருங்க இப்படி இருக்குன்னு இந்த ஒவ்வொரு துண்டுகளும் அப்படியே இறைச்சி துண்டுகள்லாம்.
<laughs> உண்மையாதான்.
ம் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இப்போ மசிச்சு வச்சிருக்கிற அந்த செத்தல் மிளகாய் இருக்குது தானே, இதை வந்து இதோட சேர்த்துக்கொள்ளுவோம்.
ஓ
இதை வந்து இப்போ வடிவாக கலந்து விட வேணும். அப்போ தான் வந்து எல்லா இடமும் இந்த உரைப்பு வந்து சேரும். இப்படியே நல்லா வடிவாக கலந்து விட்டுட்டேன். அதோட கொஞ்சமாக கருவேப்பமில்லை போடுவேன். இப்படியே மூடி விடுவோம் நாங்கள். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அப்போ இப்படி இருக்கு, நல்லா வத்தி கொண்டு அப்படியே வந்துட்டு என்ன
ம்
எப்படி இருக்குன்ட்டு இப்படியே நாங்கள் இறக்குவோம். இறக்கிட்டு சுட சுட சாப்பிடுவோம்.
ஓ
அதோட இன்றைக்கு வந்து குத்தரிசி சோறு, அதாவது புழுங்கல் அரிசி சோறு சமைச்சிருக்கு.
ம்
இதில் வந்து மீன் வந்து குழம்பு வச்சிருக்கு, முருங்கையில் வர அதோட பருப்பு பால் கறி வச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எங்களோட தீயல் அந்த கொஞ்சமாக அந்த புளித்தண்ணியும் விட்டால் தான் அது அப்படியே சேர்ந்துட்டு மீனோட விட்டால் தான் நல்லா இருக்கும்.
ம்
சாப்பிட்டு பார்ப்போமே என்ன?
ஓ, இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் ம்
முதல்ல எங்கட தீயலை தான் சாப்பிடணும்.
ஓ
ஆனால் தனி சதை கட்டி என்ன இந்த மீன்.
அப்படி எங்கே எப்படி இருக்குன்னு
ம்
சில பேர் வந்து பால் விட்டு கொள்வது தீயலுக்கு. ஆனால் அந்த பால் விடாமலுக்கு இந்த புளியிலேயே அவிய விட்டு அப்படியே எடுத்து சாப்பிட உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
செடிக்கா சுடுவது சதா கூடின மீன் இல்லை, ஆற பஞ்சு படுது.
ம்
உண்மையிலே சுவை வந்து அந்த மாதிரி இருக்குண்ணா.
நான் சொன்னேன் இது வந்து உண்மையிலுமே அந்த ஒரு காய்ச்சல்காரர் அந்த சாப்பாட்டுக்கு மனம் இல்லாமல் இருப்பினோம் இல்லை, அவைக்கு வந்து கொடுக்கணும், நல்லா விரும்பி சாப்பிடணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் அந்த மாதிரி இருக்குது. மற்ற உரைப்பும் கணக்கான உரைப்பு,
ம்
ச நல்ல சதைப்பிடிப்பான ஒரு மீன்.
இப்போ நல்லா சதப்படி பண்ணபடியே தான் கொஞ்சம் பச்சை மிளகாயம் அதுக்கு சேர்த்துனாங்க.
ம்
நீங்கள் விரும்பாட்டிக்கே பச்சை மிளகாய் போடாமல் தனியாக செத்தலையை வந்து அவிச்சு மசிச்சு போட்டு போடுங்க.
உண்மையிலேயே இந்த தீயல் சும்மா அந்த மாதிரி தான் இருக்குது.
ம்
நல்ல சதைப்பிடிப்பான மீன் தானே.
ம் அதுக்குள்ளே எல்லாம் இந்த புளியில் அவிய விட்டதுக்கான காரணமே அதுதான். இந்த தசைக்குள்ளே வந்து உப்பு புளியெல்லாம் சேர வேணும், சேர்ந்தா தான் நல்லா இருக்கும்.
உண்மையிலேயே இன்றைக்கு மத்தியானம் பார்த்தீங்கன்னா இந்த மீன் தீயலோட அதோட மீன் கறியும் இருக்குது.
ம்
இந்தியாவில் பருப்பு கறி, முக்கியமாக வந்து முருங்கையில் முருங்கையில் வந்து கூடுதலாக மாமாக்காக தான் வறுத்ததுன்னு.
முருங்கையில் அதுதானே
நல்ல ஒரு சாப்பாடு இந்தியானங்கட மதிய சாப்பாடுண்ணே.
சாப்பாடு அதுதான். ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்வோம் என்ன.
முடிச்சுக்கொள்வோமா?
இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.